ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து, பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் பதினெட்டு. ஸ்ரீ பகவானுவாச்ச த்ரிசப்தபி பித பூத பித்ருபி சகதே அனக யத் சதோ யத் சாதோ அஸ்ய குலே ஜாத்தோ பவான் வை குலபாவன. Word by word meaning. Sri பகவான் உவாச்ச, பகவான் கூறினார். த்ரிசப்தபி இருபத்தோரு, பிதா தந்தை, பூத புனிதமடைந்தான், பித்ருபி உன் முன்னோர்களுடன், சக எல்லோரும், தே உன்னுடைய, அன அனக சிறிதும் பாவமற்றவனே. பிரகலாதா, யத் என்பதால், சாதோ பரமபக்தனே, அஷ்ய இவனுடைய, குலே வம்சத்தில், ஜாத பிறந்ததால், பகவான் சாரி பவான் நீ, வை உண்மையில், குலபாவன முழு வம்சத்தையும் புனிதப்படுத்தியவன் ஆவாய். டிரான்ஸ்லேஷன். பகவான் கூறினார், மிகவும் புனிதமானவனும் பரம பக்தனுமான பிரகலாதா, உன் தந்தை மட்டுமல்லாமல் உன் குடும்பத்தைச் சேர்ந்த இருபத்தோரு தலைமுறையினர் புனிதப்படுத்தப்பட்டனர். நீ இந்த குடும்பத்தில் பிறந்த காரணத்தால் இந்த முழு வம்சமும் புனிதமடைந்தது. பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். த்ரிசப்தபி என்றால் ஏழுடன் மூன்றை பெருக்குதல், அதாவது இருபத்தி ஒன்று என்று பொருள். ஒருவனால் நான்கு அல்லது ஐந்து தலைமுறைகளுக்கு முற்பட்ட சந்ததியினர் வரை, அதாவது தன்னுடைய முப்பாட்டனார் அல்லது முப்பாட்டனாரின் தந்தை வரை தன்னுடைய குடும்பத்தினராக கருத முடியும். ஆனால் பகவான் இருபத்தோரு முன்னோர்கள் என்று குறிப்பிடுவதால் அவருடைய வரம் மற்ற குடும்பங்கள் வரை கூட விரிவடைகிறது என்பதையே இது சுட்டிக்காட்டுகிறது. இவ்வாறாக ஒரு குடும்பத்தில் ஒரு வைஷ்ணவர் பிறக்கும் பொழுது பகவானின் கருணையால் அவர் அந்த குடும்பத்தை மட்டுமன்றி அவரது முற்பிறவிகளை சேர்ந்த குடும்பங்களை கூட புனிதப்படுத்துகிறார். பதம் பத்தொன்பது. யத்ர யத்ர ச மத்பக்தா பிரசாந்தாக சமதர்ஷின சாதவ சமுதா சமுதாச்சாராஸ் தே பூயந்தே அபி கீகடா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். எத்திர எத்திர எங்கெல்லாம் எப்போதெல்லாம், ச கூட, மத்பக்த என் பக்தர்கள், பிரசாந்தா மிகவும் அமைதியான, சமதர்ஷின சமமான மனநிலையுடைய, சாதவ எல்லா நற்குணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ள, சமுதாச்சாரா நன்னடத்தையுள்ள, தே அவர்கள் எல்லோரும், பூயந்தே புனிதமடைகின்றனர், அபி கூட, கீகடா இழிவடைந்த ஒரு தேசத்தில் அத்தகைய இடத்தில் வசிப்பவர்கள். டிரான்ஸ்லேஷன். எங்கெல்லாம் எப்போதெல்லாம் அமைதியான சமமான மனநிலையுடைய நன்னடத்தையுள்ள எல்லா நற்குணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ள பக்தர்கள் இருக்கிறார்களோ அந்த இடங்களும் அங்குள்ள வம்சங்களும் இழிவடைந்தவையாக இருந்தாலும் புனிதமடைகின்றன. எங்கெல்லாம் மிகச்சிறந்த பக்தர்கள் இருக்கிறார்களோ அங்கு அவர்கள் மட்டுமன்றி அவர்களுடைய வம்சங்களும் முழு தேசமும் கூட புனிதமடைகின்றன. பதம் இருபது. சர்வ ஆத்மனா ந ஹிம்சந்தி பூத கிராமேஷு கிஞ்சன உச்சா ஆவே ஆவச்சேஷு தைத்யேந்திர மத்பாவ விகதஸ்பிருஹா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சர்வாத்மனா எல்லா விஷயங்களிலும் கோபத்திலும் பொறாமையிலும் கூட, ந இல்லை, ஹிம்சந்தி பொறாமை கொள்கின்றனர், பூத கிராமேஷு எல்லா உயிரினங்களுக்கு இடையிலும், கிஞ்சன அவர்கள் எவரிடமும், உச்ச அவசேஷு தாழ்ந்த மற்றும் உயர்ந்த ஜீவராசிகள், தைத்திய இந்திர தைத்திய ராஜனே பிரகலாதா, மத்பாவ என்னிடம் செய்யும் பக்தி தொண்டின் காரணத்தால், விகத விட்டுவிட்டனர், ஸ்பிருகா கோபம் பேராசை ஆகிய பௌதீக குணங்களை எல்லாம். டிரான்ஸ்லேஷன். தைத்திய ராஜனே பிரகலாதா, என் பக்தர்கள் என்னுடைய பக்தி தொண்டில் பற்று கொண்டிருப்பதால் அவர்கள் உயர்ந்த ஜீவராசிகள் என்றும் தாழ்ந்த ஜீவராசிகள் என்றும் வேறுபடுத்தி பார்ப்பதில்லை. எல்லா விஷயங்களிலும் அவர்கள் யாரிடமும் பொறாமை கொள்வதே இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து, பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினெட்டு, பத்தொன்பது, இருபதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.